யானை உடைத்த சாபம் எனக்கு பலிக்குமா?
வலிக்காதுங்க.
யானை உடைத்த சாபம் பலிக்குமா?
உனக்கு பலிக்க போகிறதா?
பலிக்கும்.
கவலை வேண்டாம், அமைதியாக புறப்படுங்கள். உன் நாட்டையும் உன் வீட்டையும் நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், ஆகட்டும்.
நான் இருக்கும் போது உங்களுக்கு என்ன கவலை? சபை கலைந்த புறப்படுங்கள்.
அந்த சாபத்தை நினைக்கும் பொழுதுதான் என் மனம் வேதனைப்படுகிறது.
நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆகட்டும், ஆகட்டும்.
சபை கலைஞரா
அமைச்சரே,
என்ன
சற்று நில்லுங்கள்.
என்னடா பையன் தனியா மாட்டினுக்கிறான்?
உன் மீது தான் எனக்கு சந்தேகமாக இருக்கின்றது.
என்ன வழி மடக்க காரணம் என்ன?
காரணம் இருக்கின்றது.
என்ன எதற்கு?
வேணாம் சொல்றத கேளு.
என்னடா வேணா? நீ நான் சொல்றது நான் என்ன கேட்கறது?
வேணாம்
ஏய் மூடுற வாய
ஏய், இவன் சொல்வதை நீ கேட்டுதானாக வேண்டும்.
வேணாம்
சொல்றா என்னன்னு சொல்லு.
சொல்லுடா. என்ன
நானா கொலைகாரன்?
சூனா பானா வேணாம் வேணாம்.
என்ன வேண்டாம்? என்னடா வேணா? என்ன என்னடா என்ன என்னடா என்ன
மச்சான் மச்சான் மடகுடா டேய், மச்சான் மச்சான் மடகுடா டேய்,
படிக்க.
என்னடா என்ன போடான்றன.
மச்சான் மடகுடா டேய், மச்சான் மடகுடா.
ஏய்,
ஏய் என்ன பேசுற?
என்ன இந்த கொலையை நான் செய்தனா?
என்னடா திரு திரு முடிக்கிற? ஆமா
இந்த கொலையை நான் தான் செய்தேன் என்று உனக்கு எப்படி தெரியும்?
இந்நாட்டு அமைச்சர் கொலை செய்ததை உன் கண்களால் பார்த்தாயா?
காதா கேட்டாயா?
இல்லை தீரத்தான் விசாரித்தாயா?
மூன்றவாய பிளாஸ்டிக்.
பிளாஸ்டிக்.
என்னுடைய கண்களால் பார்க்கவில்லை. நீதிமன்றத்தில் இவர் செய்த தவறை மூடி மறைப்பதற்காக ஒரு வார்த்தை கூறினாரே, அது செவிகுடுத்து கேட்டாயா?
என்ன வார்த்தை?
என்ன வார்த்தை அது?
மேலே பூமாதேவியாம், கீழே ஆகாய வாணியாம், இப்படி மாற்றி மாற்றி பேசுகின்றார்.
ம்
நிச்சயமாக இந்த கொலையை இவன் தான் செய்திருக்கிறான்.
பாடுகோலு தான் ஓடிட்டு இருக்கிறான்.
பாருங்க.
நான் எத்தனையோ நாள் சொல்லுவேன், பாண்டிச்சேரி பக்கம் வந்துக்கிறேன், எனக்கு ஆறு மணிக்கு வந்தியாமே, நீ என்னத்துக்கு முன்னாடி வந்த? நீ பிளாக்ல வாங்கி அந்த பையில வச்சிருந்தியா?
இவன் எதுக்கு வருவாங்க இங்க? மண்டையன் எதுக்கான வருவாங்க? நான் என்ன உன்ன மாதிரி ஆளா? நானே
நாடகம் முடிச்ச பேர் குடிச்சாருன்னா மாட்டுக்காரில் ஊற்றிக்கணுமோன்னு நம்ம தண்ணியை குடு குடுன்னு
நேத்தா
ஏய் என்னது என்னது என்ன குடிக்கிறது?
பின்னாடி. இளவரசி ஏதோ குச்சி போட்டு ஓலை, அது கலகருத்து சோமபானம் சுறாபானம், அதை களி குடிச்சிட்டு இருக்கிற ஓலைட்டுக்கிறாரு.
என்ன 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 கலக்கிறது? என்ன ஏச்சி வாய மூடு. மூஞ்ச பரநத்துக்கு மூதேவி.
என்னம்மா இது ஒரு பெரிய குற்றம்னு பேச.
இது உனக்கு குற்றமாக தெரியவில்லையா?
அவன் அவன் உள்ள சொல்ற வசனத்தை வெளியே வந்து சொல்ல மாட்டான்.
யார் அது?
காலையில் ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் அவங்க அம்மா தாலியா இருக்க வாங்கி போறான்.
யாரு?
அதை பட்டணத்தை பாருங்களேன். ஐயோ கடவுளே, அவன் வாங்கி போற பணம் சரிக்குமோ?
அது இல்ல.
அவன் கட்டிக்கிற வீடு பாதியிலே கீழே உயிர்ந்துடுமோ?
அதுதான் இன்னைக்கு காலையில எவ்வளவு போகும் தெரியல யாருக்கு.
அட பாவி. ஆமா டேய், என்னுடைய தந்தை எதற்காக இவருக்கு அமைச்சர் பதவி போட்டு கொடுத்தார்?
நாட்டை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக.
அதாவது ஒரு எடுத்துக்காட்டு.
ஏதாவது எடுத்துக்காட்டண்டா,
என்னத்த எடுத்துக்காட்டு?
ஏய் என்னத்தா
எடுத்துக்காட்டு, எக்ஸாம்பிள், உதாரணம்.
டேய்
சொன்னாரு.
My God.
டேய், கடைசி வரை என்ன சொல்ல போகிறேன்?
வாய மூடு.
அமைதியாக இரு. கொலைகாரன் நான் அல்ல, எடுத்து விட்டு நகர்ந்து விடு.
அதாவது கண்ணிமை எப்படி கண்ணை காக்கின்றதோ அதே போன்று நாட்டு மக்களை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்க வேண்டும். நாட்டு மக்களுக்கு எவ்வித ஒரு குறைகள் வந்தாலும் அந்த குறையை நேரில் சென்று தீர்த்து வைப்பது யாருடைய கடமை?
அமைச்சருடைய கடமை அல்லவா?
ஆனா அமைச்சர் இருக்கின்றாரே, பார்க்கும் பெண்களை கற்பழிப்பதும் கொலை செய்வதும் கொள்ளையடிப்பதும் குல தொழிலாக வைத்துக் கொண்டிருக்கின்றார்.
என்னடா மிரட்டுறாங்க?
கொள்ளை அடிப்பதும் கொலை செய்வதும் உடம்பு இருக்குது செய்யறோம்.
ஆமா, என்ன உடம்பு இருக்குது செய்யறாங்க?
மாட்டினா நாங்க வாங்க போறோம்.
டேய்
என்னது மாட்டம் வாங்க போறாங்க? என்னது என்னதுடா என்னது
ஏ மச்சான் மச்சான் டேய் மச்சான் டேய் மடுக்கடா டேய் டேய் மடுக்கடா டேய் வைக்க
டேய்,
என்ன?
போறோம்.
ஏய் என்னடா என்னடா கேக்குற?
ஏ மச்சான் மச்சான் வலிச்சு போடா டேய் மச்சான் மச்சான் டேய் பா டேய் பா டேய் மச்சான் டேய் வலிச்சு போடா டேய்.
போடா.
Go back.
ஒரு பொட்டை சிரிக்கி உக்காந்து
டேய், நீ ஒரு பிளாஸ்டிக், ஒரு பிள்ளைக்கா.
நீ போடி பித்தல போடி.
டேய் மூடுற வாய.
உக்காஞ்சி ஒண்ணுக்கு பேர பொம்பளைக்கு அம்மா நின்னுக்குன்னு பேர எங்களுக்கு எம்மா தனாவுட்டு இருக்கும்.
ஏய் வாய மூடு.
ஏய்
அங்க பாரு, அந்த பைக்ல போட்டு முறுக்கிடுவோம் உன்னை.
அவ்வளோ பீடா போவாரு திரும்பி வருவாரு.
டேய்
பாவி.
இல்லப்பா பீடா போறாரு திரும்பி இந்த ரோட்ல வருவாரான்னு கேக்குறேன்.
வீட்டுக்கு போறான் ஒரு மடையனை.
டேய், ஏன்டா உன் வாயை கை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்? எல்லாருக்கும் சாபம் கொடுத்துக்கிறேன். அது மூஞ்ச பாரு, அதுக்கு
அவ ஏதோ உளறிங்கிற அவளை போயிருங்க.
வளர்றேன் நான். மூஞ்ச பாரு நல்லா அவனுக்கு.
மூஞ்ச பார். ஒரு மனிதனுக்கு மூஞ்சிய முக்கியம்.
வேற எது முக்கியம்?
மூஞ்சிய துணி போட்டு மூடு, அப்புறம் பாரு.
என்னத்த மூஞ்ச மூடிட்டு என்னத்த பார்க்க சொல்ற?
அப்புறமா தான் என்ன ஆகுதா?
ஏச்சி வாய மூடு.
இளவரசி, விளையாட்டு வினையாக முடிந்துவிடும்.
சரி, அதை விடு. இப்பொழுது வந்து கூறுகின்றேன், அதை செவி கொடுத்து கேட்க வேண்டும்.
என்ன குழப்பம்?
தர்மத்தின் வாழ்வு தன்னை சூதுகவும்.
சூத்து கைவமா நம்ம?
ஏய், சூதுக்கவும் சூதுக்கவும் என்று சொல்கிறார்.
ஓ, தர்மத்தின் மாயுதனை சூத்து கைவமா.
இளவரசி,
பணம் காட்டு நதிக்குது உன் சலசலப்பு காட்ட மாட்டி.
வாய மூடுங்க. நிச்சயமாக என்னிடத்தில் அகப்படுவாய்.
அப்படியா?
என் தந்தை உனக்கு சரியான தண்டனை வழங்குவார்.
ஓடி ஓ ஓட்ரா ஓடி ஊரா முட்டு சேர ஓடிய காலையில் அம்போகத்துல எட்நூறு ரூபாய்
ஒரு பொட்டை சிரிக்கு சிங்கத்தை பார்த்து என்ன வார்த்தை
கூறுகிறார் தர்மத்தின் வாழ்வதனை
சூட்டை காப்பா.
சூதுக்கவும் சொல்கிறார்.
விடலாம் அவளை உறவாடி கிடைக்க வேண்டும்.
பகையாளி குடும்பத்தை ஒரு பள்ளத்தை எடுத்தார், ஒரு விளக்கு அணைத்தார், ஒருத்த வீட்டு தாலியை அறுத்தா.
வேட்டை காணலாம். மறுவிளக்கு
நம்ம தாலி அவளை விட மாட்டேன்.
ஆடா தாலி அறுத்த பாடு.
நான் பழி வாங்குவேன்.
நவராத்திரி
நாளை தினம் இந்நாட்டு இளவரசருக்கு மணிமுடி சூட்டி
இவன் நடக்க போகிறதா?
நடத்த விடுவேனா நான்? இந்த மணிமுடி சூட்டு விழா மரண விழாவாக இருக்க வேண்டும்.
அது மட்டுமல்ல,
தினந்தோறும் இந்நாட்டு மகாராணி மகனுக்கு பால் எடுத்து செல்வது வழக்கம்.
அவள்
இன்று மாறுதலாக
மகனுடைய மகள் எடுத்து செல்கிறாள் பால்.
அந்த பாலில் இப்போது நான் கொடிய விஷத்தை கலக்க போகிறேன். யாராவது வருகிறார்களா பார்க்கிறேன்.
யார்?
இப்போது விஷத்தை கலந்து விடுகிற பாலில்.
ஐயோ
எத்தனை ஆண்டு காலமாக இந்த நாட்டை சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார். டேய், எனக்கே மாலை போட்ட?
செத்த பிறகு போடுவாங்களோ போட மாட்டாங்கன்னு நினச்சதான் போட்டுங்க.
எனக்கே போட்ட?
விநாயகருக்கு வேணும்.
மாலை எங்க போறேன்னா எனக்கு போடுற?
ஐயோ
தளபதியாரே, தளபதியாரே,
அழாதீர்கள்.
ஐயோ,
நான் இந்த கோலத்திலே ஆக வேண்டுமா? இப்படி நான் மாற
அழாதம்மா அழாதம்மா, கணவனை பிரிந்து எப்படி வாழப் போகிற? நான் இருக்கிறம்மா உனக்கு பாதுகாப்பாக.
ஏய்,
அழகுறா பாவி டேய்.
மன்னனின் மகளை எடுத்து வா.
ஓயா ராஜா, எப்பா ஓயா ராஜா, ஓயா சீமா, பஸ்ஸில் சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியாப்பா? நீ நின்னுக்கிற தனப்பா வருவ, நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே. அதை பார்த்து நாங்க சிரிச்சு கிடப்போம் அப்பா. அந்த காலம் எப்பட வரும்? யார் ராஜா உனக்கு?